இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கலாமா?
தங்கம் வாங்கினா தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் லட்சுமின்னு கிடையாது. சாதாரணமாக லட்சுமியாக மதிக்கப்படுகிற கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு வாங்கி வீட்டில் வச்சாலே மிகப்பெரிய நன்மையை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. காசு உள்ளவங்க தங்கம் வாங்கிக்கலாம். அப்படி தங்கம் வாங்கி அடுத்து தங்கம் சேர்ந்தது அப்படின்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். கடனை வாங்கி, அதாவது காசு இல்லாமல் கடனை வாங்கி தங்கத்தை வாங்கி அடுத்த வருஷம் தங்கம் சேராமல் கடன் மட்டும் சேர்ந்துருந்துன்னு வைங்களே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த அக்ஷய திருதியை பற்றின சிறப்புகளை வந்து கடந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தீங்க சார், அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதே போல் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே இருக்குது சார். அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, என்னுடைய கருத்து அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாகவே அட்சய திருதியை அன்று ஒரு வாழ்த்து கிடைச்சது அப்படின்னா அந்த வாழ்த்து வாழ்நாள் முழுவதும் உங்களை வந்து பாதுகாக்கும், காப்பாற்று நல்லது. அதே மாதிரி அட்சய திருதியை அன்னைக்கு வந்து சுமங்கலமான மங்கள பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தானாக கிடைச்சதுன்னு வைங்களே, அது மிகப்பெரிய தாத்பரியமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். திரும்பவும் சொல்கிறேன், அட்சய திருதியை அன்று வந்து பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்கள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அது தானாக கிடைக்கணும். மங்கள பொருள் கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்களே வழிய வழியே போய் வாங்கக்கூடிய அம்சம் அப்படிங்கிறத விட உங்களுக்கு தானாக கிடைக்கக்கூடிய விஷயம் வந்தது அப்படின்னா அது மேலான நன்மை அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. குசேலர் வந்து குபேரர் ஆனார் அப்படிங்கிறத வந்து அட்சய திருதியை அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்தா தான் நமக்கு வந்து கு குபேரர் ஆக முடியும். இந்த நாள் வந்து இதை செஞ்சால் இந்த மாதிரி வசதி வருங்கிற எதிர்பார்ப்பு அவருக்கு கிடையாது. கையில் கிடைச்ச வெறும் அவலை கொண்டு போய் அவருக்கு கொடுக்கும் பொழுது அவருக்கு அந்த குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது அப்படிங்கிறதுனால அந்த திதியை பார்க்கும் பொழுது அது வந்து திருதிய திதியாக இருந்துகிட்டு இருந்தது. அந்த திதி வந்து அட்சய திருதியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் எதிர்பார்ப்பு இல்லாத தானம் எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு அமையும் அப்படிங்கிறது உண்மை. அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்கினா உங்களுக்கு தங்கம் சேருது அப்படின்னா அந்த அட்சய திருதியை அன்னைக்கு அந்த தங்கத்தை வந்து விற்க மாட்டாங்க இல்லையா, விற்பனை செய்கிற அவங்களே வந்து தன்னுடைய அதாவது தன்னுடைய வம்சத்துக்கு வச்சுக்குவாங்க இல்லையா, அதுதான் உண்மை. அட்சய திருதியை அன்னைக்கு வந்து எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அட்சய திருதியை அன்று எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தது அப்படின்னா அந்த நல்லது அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் உங்களுக்கு பலன் தரும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ தங்கம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சதுனால தங்கம் வாங்கினா அதிக தங்கம் சேருட்டு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா தங்கம் ஒன்று தான் இன்றைக்கி வந்து அதிகபட்சமான ஒரு உயரத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறனால எதிர்பார்க்குறோம். ஆனால் அந்த குசேலர் வந்து குபேரர் ஆனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குசேலர் வந்து குபேர சம்பத்து கிடைச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குபேர லட்சுமி தான் காரணமாக இருந்தது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி அந்த லட்சுமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
லட்சுமி அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம் வாங்கினா தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் லட்சுமின்னு கிடையாது. சாதாரணமாக லட்சுமியாக மதிக்கப்படுகிற கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு வாங்கி வீட்டில் வச்சாலே மிகப்பெரிய நன்மையை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. காசு உள்ளவங்க தங்கம் வாங்கிக்கலாம். அப்படி தங்கம் வாங்கி அடுத்து தங்கம் சேர்ந்தது அப்படின்னா நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். கடனை வாங்கி, அதாவது காசு இல்லாமல் கடனை வாங்கி தங்கத்தை வாங்கி அடுத்த வருஷம் தங்கம் சேராமல் கடன் மட்டும் சேர்ந்துருந்துன்னு வைங்களே, அதற்காக கவலைப்படுகிற பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்சய திருதியை அன்று காலை நேரத்தில், அதாவது உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய மதிய நேரத்துக்குள்ளே பெண்கள் மூலமாக கல்லுப்பு வாங்கி வைக்கிறது மிக மிக நல்லது. அந்த மாதிரி கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் மண் குடுவையில் வைக்கிறது மிகப்பெரிய நல்லது. அந்த மாதிரி மண் குடுவை இல்லாதவங்க சாதாரண மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சு, அதாவது பெண்கள் மூலமாக அந்த கல்லுப்பு வாங்கி வந்து அந்த கல்லுப்பு, ஏன்னால் லட்சுமிகரமான அம்சம் பெண்களுக்கு தான் அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி பெண்கள் மூலமாக கல்லுப்பு வாங்கி வந்து அந்த கல்லுப்பு வந்து மதியத்துக்குள்ளே வாங்கி வந்து அந்த கல்லுப்பை வந்து ஒரு அகல் விளக்கில் வச்சு சமையலறை அல்லது பூஜை அறையில் வைக்கும்போது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அந்த மாதிரி மதிய நேரத்துக்குள்ளே கல்லுப்பு வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மாலை நேரத்தில் நான்கு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே கல்லுப்பு வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில், அதாவது அகல் விளக்கில் வச்சு பூஜை அறையில் அல்லது சமையல் அறையில் வைக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக தங்கத்தை வாங்கினா தான் நல்லது அப்படிங்கிறத விட சாதாரண கல் உப்புல கூட உங்களுக்கு மிகப்பெரிய லட்சுமி வாசம் செய்யக்கூடிய, லட்சுமிகரமான அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, அந்த குபேர சம்பத்தை அருளக்கூடிய அந்த லட்சுமியே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம குலதெய்வ விருட்சத்தை எப்படி சார் வழிபடலாம்?
பொதுவாகவே அட்சய திருதியை அன்று மற்ற நாட்களில் சொந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த நேரத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கக்கூடிய இந்த குலதெய்வ விருட்சத்தை அட்சய திருதியை அன்று அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி நின்று உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நினச்சி முடிஞ்சால் வேண்டலாம். அப்படி வேண்டுதல் வைக்க முடியல அப்படின்னா மனசுக்குள்ளே நினச்சி இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கணும் அப்படிங்கிறத விட நல்ல முடிவு கிடைக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனையை நீங்கள் மனசுக்குள்ளே செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, உங்களுடைய பிரார்த்தனையை பொறுத்து ஒரு சில பேருக்கு வாழ்க்கை முழுவதும் நல்லது நடக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.